திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருள்புரத்தில் உள்ள தனியார் ஆயத்த ஆடை உற்பத்தி நிறுவனம் மற்றும் அரசு சாய சுத்திகரிப்பு ஆலை மற்றும் கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள ரேஷன் கடை ஆகிய இடங்களில் தமிழ்நாடு சட்டப்பேரவை பொது நிறுவனங்கள் ஆய்வுக்குழு தலைவர் நந்தகுமார் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் உடுமலை ராதாகிருஷ்ணன் மற்றும் கடம்பூர் ராஜு மற்றும் MSM Anandan மற்றும் ER ஈஸ்வரன் ஆகியோர் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜுடன் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது தனியார் ஆயத்த ஆடையில் கெமிக்கல் மூலம் சாயக்கழிவுகள் எவ்வாறு சுத்திகரிக்கப்பட்டு ஆடைகள் உற்பத்தியாகின்றன என்பது பற்றியும் இந்நிறுவனத்தின் உரிமையாளரிடம் பல்வேறு சந்தேகங்களையும் கேட்டறிந்தனர். தொடர்ந்து அரசு சாய சுத்திகரிப்பு ஆலைக்கு சென்ற அவர்கள் ஆய்வு செய்வதற்கான அறிவிப்பு வெளியான நிலையில் அனைவரும் தானிய கிடங்கில் வரவேற்பு கொடுப்பதற்காக நின்று கொண்டிருந்தனர். ஆனால் வாகனம் நிற்காமல் சென்றதால் தானிய கிடங்கிற்கு வந்தவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பினர். இதனால் உணவு தானிய கிடங்கில் ஆய்வு மேற்கொள்ளப்படவில்லை.
As per guidelines வந்து பொல்யூஷன் கைட்லைன்ஸ், இந்த கலெக்டிவ் சால்ட் வந்து எப்படி how to store?
Sir, பேக்கேஜில் store பண்ணணும் சார்.
சரி.
Close shed sir, impervious platform sir.
அப்படி இல்லை.
கீழே வந்து
ஒரே ஒரு நிமிஷம் சார். ஒரு நாளைக்கு 4 டன். கொஞ்சம். இப்போ இது பிளான்ட் ஸ்டார்ட் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு?
15
ஸோ அப்ராக்சிமேட்டாக ஒரு 100 நாளைக்கு எத்தனை டன் வருது? 400 டன் வருதா? இங்கே டோட்டல் எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குது?
15,000 டன்.
15,000 டன். 15,000 டன்னாக்கா எத்தனை நாள் வருது?
நீங்கள் அந்த 15 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 3 12. 4 3 12.
இல்லை சார், ஆரம்பத்தில் கம்மியாக தான் பிளான்ட் ப்ரொடக்ஷன் பண்ணாங்க சார். இப்போதான்
ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் தான் சார்
ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் தான்
நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு do you have any record? அது வந்து இந்த மாதம் எவ்வளோ கலெக்ட் பண்ணிருக்கீங்க மந்த்லி?
சார், 3 மணிக்கு கொண்டு வந்து கொடுக்க
ரிப்போர்ட் அவங்க
3 மணிக்கு சார்.
சார், இதில் பீரியாடிக்கலாக எதுவுமே இண்டிகேஷனே இல்லையே சார். இது எந்த வருஷம் கலெக்ட் ஆனது தெரியுமா? இது எந்த வருஷம் கலெக்ட் ஆனது? அப்போ இது வந்து ஒரு இது ஒரு அடையாளம்.
தெரியுமான்னு கேட்குறேன். ஏன்னா சால்ட்டுன்னு பேசும்போது அவங்க ஒரே ஷெட் ஷெட்டு க்ளோஸ்
சார், அப்படி
இல்லை சார், அப்படி இல்லை சார். நீங்கள் வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் நீங்கள் இதை மானிட்டர் பண்ணீங்கன்னா இந்த மாதம் எவ்வளோ சால்ட் கலெக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்பீங்கல்ல? அதுக்கு அதை நீங்கள் பார்க்கவே முடியாது. எப்படி இது?
இல்லை சார், அந்த ஏரியாவில் இன்னொரு பிரச்சனை சார். இந்த நிலக்கரி யூஸ் பண்ணுறாங்க சார் பாய்லருக்கு. அதில் பூரா கரித்தூள் அத்தனை வீட்லேயும் உழுவுதுங்க. நாங்கள் மாஸ்க் எடுத்து கூப்பிட்டு சொன்னால் வர்றாங்க, எதுவுமே நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. நீங்கள் அதை பார்க்கறதுனா சொல்லுங்க, ஊர் ஊராக கூட்டிட்டு போய் காட்டுறோம். அத்தனை வீடு கருப்பாக
நம்ம ஒரு சப்ஜெக்ட் பேசிட்டு இருக்கோம், நீங்கள் வந்து ஒரு சப்ஜெக்ட் நோக்கி டைவர்ட் பண்ணீங்க. அப்படி இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன், இது வந்து இப்போ வந்து ரைட் now இதை எடுத்துங்க நீங்கள். இது வந்து அட்லீஸ்ட் ஒரு இயர் வைஸ் ஆகுது. இந்த இயர் கலெக்ட் ஆனது, இது இந்த வருஷம் கலெக்ட் ஆனது
ஏதாவது ரெஜிஸ்டர் இருக்கா சார்?
அப்படின்னு நீங்கள் மெயின்டைன் பண்ணல.
சார், அந்த ரிப்போர்ட்
சார், லாக் நோட் இதுதான் சார்.
3 மணிக்கு.
இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்கள் இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? ஸ்டார்ட் பண்ண அந்த இயரில் எவ்வளோ சால்ட் வந்துச்சு? ஆஸ் ஆன் டேட் எவ்வளோ வந்திருக்கு?
என்னதான் சார் கவர்மெண்ட் சொல்யூஷன் சார்?
60% தான் ஓடுது.
இது சால்ட்டுங்க சார். இப்போ வந்து அருணாச்சலாங்கிறது வந்து ராம்நாட்ல வந்து இப்போ அது ஒன்று அதுதான் பர்மிஷன் கொடுத்துருக்கு சார். அதை மறுபடியும் ரீப்ராசஸ் பண்ணி பண்ணுறதுக்கு சார். இப்போ பாவன் நகரில் ஒரு ஸ்டடி நடந்துட்டு இருக்கு சார். இன்னும் இதே மாதிரி டேனரிக்கு இதுக்கும் இன்னும் வந்து சொல்யூஷன்ஸ் வந்து இப்போ தான் சார் எவால்வ் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்புறம் ரெண்டு மூணு
ஆமாம் சார். ஏன்னா இது
ஓகே.
சேல்ஸ்மேன் யாருங்க? சேல்ஸ்மேனா? என்னென்ன கொடுக்குறீங்க சொல்லுங்க.
கேமரா.
அண்ணா சைடு, அண்ணா சைடு, அண்ணா சைடு.
சரி, சரி. எல்லாமே ஸ்டாக் இருக்கா? ஆ? அரிசி ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா?
இல்லைங்க சார்.
எதில் கம்ப்ளைண்ட் இருக்கா?
இல்லைங்க சார்.
ஆ?
இல்லைங்க சார்.
இது சும்மா சாம்பிளுக்காக வச்ச அரிசியா இல்லை உள்ள உள்ள என்ன இருக்கு? எல்லாமே இருக்கா? எல்லாமே ஸ்டாக் இருக்கு. கெரோசின் தர்றீங்களா?
கெரோசின் 2-3 மாசமா வருதுங்க சார். போன மாதம் வந்து இந்த மாதம்.
எவ்வளோ ஒரு அட்டைக்கு?
ஒரு அட்டைக்கு 1 லிட்டர்.
1 லிட்டர்.
ஆமாம், 0 சிலிண்டருக்கு 1 லிட்டர் சார். அப்புறம் எலிஜிபிள் இருக்கிறதுக்கு ஒரு மாதம் போடும்.
எல்லாமே கொடுக்கு. எனி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கா உங்ககிட்ட?
இல்லைங்க சார்.
எல்லாம் உங்க தொகுதி.
ஆமா.
ஆமா, உங்க தொகுதி தான். இது மட்டும் பல்லடம் பார்த்துக்கோங்க, வேற விஷயம்.
கொஞ்சம் அப்படியே வழிவிடுங்கம்மா.
வாங்க வாங்க.
ஆ? குத்தூசி வேணும் இல்ல? சரி.
அக்கா பின்னாடி வாங்க.
சரி, உங்களுக்கு வெயிட் வந்து எங்க இருந்து போட்டு வருது இது? எத்தனை கிலோ மூட்டை அரிசி இது? ஜேஆர் சார், ஜேஆர் வாங்க.
இப்போ நாங்கள் வேர் ஹவுஸில் போய் பார்த்தோம். லாஸ்ட்டு எங்கள் குழு போகும்போது வேர் ஹவுஸில் போய் பார்க்கும்போது கீழெல்லாம் மொத்தமாக செதஞ்சு கிடந்தது அரிசி. நாங்கள் கேட்டால் அதை வந்து அந்த மூட்டையில இருந்தால் கீழே செதஞ்சு இருக்கணும். நான் கேட்டால் நாங்கள் இதை எடுத்து போய் மறுபடியும் வேறு ஒரு இடத்துல மூட்டை போட்டு பேக் பண்ணி கொடுப்போம் 50 கிலோ இதை சொன்னாங்க. கரெக்டாக?
ரெண்டாவது மீண்டும் அவங்க பிரிச்சு மறுபடியும் வெயிட் போட்டு தான் கொடுப்பாங்க.
செகண்ட்
செகண்ட் தான் போட்டு கொடுப்பாங்க.
இல்லை, ஏன்னா ஏன்னா இவங்களுக்கு குறைஞ்சி போச்சுன்னா இவங்க பப்ளிக் குறைச்சி
செகண்ட் அங்கிருந்து அரைச்சு வரும் சார். அதுல அப்ராக்சிமேட்டா இருக்கும். நம்மளுக்கு வந்து 50.6 கிலோ இருக்கும்.
எல்லா அரிசியும் நல்லா
மறுபடியும் ரெண்டாவது தடவை வெயிட் போட்டு தான் கொடுப்பாங்க.
வெயிட் போடுவாங்க. அந்த செதறி இதுல வேற ஹவுஸ்ல இறக்கி வைக்கும்
அது தனியா பிரிச்சு எக்ஸ்ட்ரா தானே போட்டு தான் போடுவாங்க. கீழே இருக்கிற
வெளியே வரையில கரெக்டா இருக்கும்.
கலர் சார்ட் போட்டு எல்லாமே இதாக போட்டுருக்காங்க.
இருக்கும் சார்.
Right, okay.